Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் உலோகவியலில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு 2 மதிப்பெண், மொத்தம் 20. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வேறுபாடுகள் கேட்டிருக்காங்க. வேறுபாடுகள்னா டேபிளர் காலம் யூஸ் பண்ணி தான் எழுதணும். அப்போ தான் நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம்.
என்னை கூப்பிட்டுருக்காங்க. லிங்கராஜ் சார் உனக்கு ஏதாவது சசி என்னை மேம் கூப்பிட்டுருக்காங்க.
கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
6 மாசத்துக்கு ஒரு டைம். நான் சொல்றேன், 6 மாசத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 3 மாசத்துக்கு ஒரு டைம். இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். நீ எப்படி பழக்கம் சொன்னா என் பெரிய பையன் போறான்.
ஈக்குவேஷன்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும், அதனால் எழுதி பாருங்கள்.
சும்மா
3 மதிப்பெண் வினாக்கள் தான்.
என்ன நீ கேட்டாங்க. ஒரு நாள் நாளைக்கு
10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30.
ஜூன் 24 சொன்னேன். சசிகலா மட்டும் இன்னொரு நாள் லீவ் எடுத்தாங்க. அவங்களுக்கு 2 நாள் சேலரி கட்டுன்னு சொன்னாங்க. என்ன ஏதோ கணக்கு போட்டுட்டு இருக்காங்க முருகேஷ் சாரும்.
2 நாள் சேலரி கட்டா அப்ப 14,000 ரூபாய் கட்டா.
ஆமா,
அப்போ உனக்கு 14,000
எங்களை வந்து நேற்று சேர்க்கல
எதுல?
லீவ்ல.
அது எப்படி?
பெர்மிஷன்.
அப்ப எனக்கும் பெர்மிஷன் தான் கேட்டேன்.
சும்மா சொல்றேன். ஒன்றை மட்டும் 2 நாள், அன்னைக்கு ஒரு நாள் எடுத்தல, அதை சொன்னேன்.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிவிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
ஆரம்பிக்க அது ஆரம்பிச்சு ரொம்ப இருக்கு.
20 கேள்விகள் முடிஞ்சு இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25.
நான் லவ் பண்ணாலே எனக்கு
தேர்வுலலாம் வந்து ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம் பாடவாரியாக. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஏன்னா
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
எங்க அக்கா எல்லாரும் படம் பார்ப்பாங்க.
எனக்கு அது சொல்ல சொல்ல ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு.
நீ சொல்லாத
ஏதோ ஒரு இன்சிடென்ட் எனக்கு மேலோட்டமா சொல்லிருக்கு.
ஆத்தாடி, எனக்கு
மேலோட்டமா 500 பேத்துக்கு
சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே இல்லாமல் எழுதி பாருங்கள்.
ஆமா, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோதான் சரி.
எனக்கு என்னோட கேள்வியாவே எனக்கு பெருசா
ஒரு கல்
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் 6th to 12th all சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ வலி நம்ம தாங்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம
நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வீடியோஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு.
நானும்
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். கேள்வியை ப்ராப்பராக ரீட் பண்ணுங்கள், ஆன்சரை செக் பண்ணிகிட்டே வாங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எந்த கேள்வியையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again, thank you for வாட்சிங் QB365.